எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay HireththikR. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ பரபரப்பாக போயிட்டுருக்கிற ஒரு நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா, mahavishnu அப்படிங்கிறவர், அதாவது பரம்பொருள் அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளையை நிறுவி mahavishnu அப்படிங்கிற அந்த ஒரு தன்னை குருவாக பாவித்துக் கொள்ளக்கூடிய, தான் குரு என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய அவர் வந்து இந்த அறக்கட்டளையை நிறுவி என்ன பண்ணுறாரு, ஆன்மீக போதனைகளை நிறையா செய்கிறாரு, நிறைய இடத்துல போய் வகுப்பெடுக்கிறாரு, நிறைய இடத்துல வந்து இது பண்ணுறாரு. ஸோ அவர் வந்து ஒரு ஒரு பள்ளியில் வந்து பேசும்போது மாணவர்களுக்கு முன்னாடி வந்து அவர் என்ன பண்ணுறாரு, முற்பிறவி பிற்பிறவி, நீ செய்த முற்பிறவி செய்த பாவங்கள் தான் இங்கே என்ன இருக்குது, உங்களுடைய இந்த பிறவியில் நீங்கள் அதை அனுபவிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. அவன் இந்த பாவம் செய்தவங்கெல்லாம் எப்படி பிறக்கிறாங்க, யார் யார் மாதிரி பிறக்கிறாங்க, ஊனமுற்றா பிறக்கிறாங்க, கண்ணு கேட்காம பிறக்கிறாங்க, காது தெரி காது கண்ணு தெரியாமல் இருக்கிறவங்களா பிறக்கிறாங்க, காது கேட்காம இருக்கிறாங்க, வீடு வாசல் இல்லாதவங்களா பிறக்கிறாங்க, இது மாதிரியான நிறையா வந்து இதெல்லாம் முற்பிறவியில் செய்த அவங்களுடைய முன்வினை தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிற முற்படுறாரு. அவர் அவருடைய அறக்கட்டளை பரம்பொருள் அப்படிங்கிற அறக்கட்டளை எங்கே இருக்குன்னா, திருப்பூர் அந்த மாவட்டத்தில் குளத்துப்பாளையம் அப்படிங்கிற அந்த பகுதியில் mahavishnu அவர் வந்து பார்த்திங்கன்னா பரம்பொருள் அப்படிங்கிற அறக்கட்டளையை நிறுவி வந்து சேவை செஞ்சிட்ருக்காரு. இவருடைய பின்புலத்தில் நிறைய சர்ச்சைகள் இருப்பதாக சொல்கிறாங்க. நம்ம அந்த டாப்பிக்கை அப்புறமே பேசுவோம். இப்போ வந்து இந்த டாபிக் பற்றி முழுசாக பேசுவோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த மேடையில் பேச துவங்கும் போதே ஒரு திருக்குறளோடு தான் அந்த ஸ்பீச்சை வந்து ஆரம்பிக்கிறார். அந்த திருக்குறள் என்னென்னா, இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு அப்படிங்கிற அந்த திருக்குறளோடு தான் என்ன பண்ணுறாரு, இந்த ஸ்பீச்சை துவங்குறாரு. அதை என்ன சொல்கிறாரு, பாவம் புண்ணியம் இரண்டுமே உங்களுக்கு வரக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு காரியம் செய்கிறீங்க அப்படின்னா, அந்த அதாவது ஒரு ஒரு செயல் செய்கிறீங்க அப்படின்னா அந்த அதில் கர்மா அப்படிங்கிறது கிரியேட் ஆகக்கூடாது. உங்களுக்கு பாவமும் வரக்கூடாது, புண்ணியமும் வரக்கூடாது. அப்போது நீங்கள் என்ன செய்யணும், இறைவனை சேர்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழணும். அதில் வந்து திருக்குறள் பாருங்கள், திருவள்ளுவர் வந்து அந்த குறளை என்ன சொல்கிறாருன்னா, இருள் சேருங்கிறார். இப்போது வந்து நம்ம இருள் விலகணும் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள், இங்கே திருவள்ளுவரே அந்த எழுதுகிற அந்த குறளில் பாருங்கள், நமக்கு ஒரு முரண் வர மாதிரி தெரியுதா? இருள் சேர், ஏங்க இருள் விலகி நம்ம வாழ்க்கையில் வந்து பிரகாசம் வரணும் அப்படிங்கும்போது எப்படி இருளில் வந்து நம்ம போய் சென்றடை அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி வரும். இருள் சேர் இருவினையும் சேரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பிக்கிறாரு. இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறளை முடிக்கிறார். இதோடைய உட்பொருள் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒவ்வொருத்தவங்களும் அவங்க அவங்க புரிஞ்ச மாதிரி, இப்போ வந்து mahavishnu வந்து ஆன்மீகத்தை அவர் ஒரு மாதிரி புரிஞ்சிருக்கிறாரு. அவர் புரிந்ததை வைத்து என்ன சொல்கிறாரு, அவருக்கு அவருக்கு தெரிஞ்சதை வரைக்கும் சொல்கிறார். அது சரியா தப்பா அப்படிங்கிறத பற்றிலாம் அவர் ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி தெரியல, அவருக்கு தெரிஞ்சதை சொல்கிறார். இது வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் தெரியாதவங்ககிட்ட போய் இதை பற்றி ஏதாவது எதை பற்றியோ நீங்கள் கேட்குறீங்க, உதாரணத்துக்கு கடவுள் பற்றி கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு கடவுள் பற்றிலாம் தெரியாது, கடவுள் பற்றி இல்லை, நீங்கள் எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் பெரும்பா பெரும்பாலான மக்கள் வந்து எனக்கு இது தெரியல அப்படின்னு சொல்லாமல் அவங்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுவாங்க. இப்போது இந்த குறளை பாருங்கள், இந்த குறளை ஆரம்பிக்கும் போதே நமக்கு வந்து ஒரு கேள்வி வருது, எப்படி திருவள்ளுவர் போய் இருளை சேர சொல்கிறாரு? இருள் விலகி நம்ம ஒளி அடையணும், பிரகாசம் வரணும் தானே சொல்லணும். அப்போது ஒருத்தன் வந்து இருளுக்குள்ளே இருக்கிறான், அவனுக்கு வந்து வந்து இன்னும் வந்து வாழ்க்கையினுடைய வெளிச்சத்துக்குள்ளே வரல, அவனுடைய அறிவு பிரகாசமாகலை அப்படின்னு நம்ம பேசுகிறது கேள்விப்படுறோம் இல்லையா? அப்படி இருக்கும்போது திருவள்ளுவர் எப்படி போய் இருள் சேரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அப்படிங்கிறத முதல்ல நாம் அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு விளக்கத்தை புரிஞ்சுக்கணும். என்னன்னா, திருவள்ளுவர் முழுக்க முழுக்க ஒரு ஞான நிலையில் நின்று அந்த திருக்குறளை எழுதியிருக்காரு. ஞான நிலை அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு ஒவ்வொரு இறைவனை பற்றின இயற்கை பற்றின புரிதல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஞானங்கிறது யாருமே தெரிஞ்சுக்க முடியாத ஒரு கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது, ரொம்ப எளிமையான ஒரு விஷயந்தான். அவர் என்ன சொல்கிறாரு, இருள் சேர் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம இதில் நம்ம வந்து ஜீவாத்மா பரமாத்மான்னு சொல்லுவோம். அதாவது நம்மளுடைய கிருஷ்ணர் வந்து அந்த நம்மளுடைய அந்த கீதையில் அவர் வந்து பரமாத்மாவாகவும் அர்ஜுனன் வந்து ஜீவாத்மாவும் இருந்து தான் அந்த கான்வர்சேஷன்லாம் போகிற மாதிரி, அந்த உபதேசங்கள்லாம் போகிற மாதிரி அந்த முழுக்க முழுக்க அந்த கீதாச்சாரம் என்பது இருக்கும். இப்போ ஜீவாத்மா அப்படிங்கிறது உயிரினங்களாகவும் பரமாத்மா அப்படிங்கிறது வந்து அதை படைத்த ஒன்றாகவும் அப்படிங்கிறது தான் அதோடைய பொருள். இப்போ பரமாத்மாங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கண்ணன் எப்படி உடையவர், கார் இருள் கொண்டவர். இப்போ நம்ம பரமாத்மாங்கிறோம், அதே கிறிஸ்டியான்ஸில் கிறிஸ்டியானிட்டியில் போனீங்கன்னா, அதாவது கிறிஸ்டியன்ஸில் போனால் பரம்பொருள் அப்படி, அதாவது பரமபிதா அப்படின்னு சொல்லுவாங்க. பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பரமபிதா அப்படிம்பாங்க. இப்போ வந்து நம்ம இதே வரலாறு எடுத்திங்கன்னா அவர் வந்து பரம்பொருள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது அவர் அவருடைய இதில் என்ன சொல்கிறாரு, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அப்படிங்கிறாரு. இந்த மாதிரியான ஒவ்வொருத்தங்களும் அந்த அந்த இறைவனை பற்றி அந்த இவங்க சொல்கிறாங்க இல்லையா, பாவம் புண்ணியம் எல்லாமே கடவுளை சார்ந்தது அப்படிங்கிறாங்க. இதுதான் நான் வந்து இந்த இடத்துல நான் வந்து விளக்கறதுக்கு முக் பண்ணுறேன். இதே நீங்கள் வந்து முஸ்லீம்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து அல்லா அப்படிங்கிறாங்க. ஸோ அல்லாங்கிறவர் நம்ம வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு இருக்கக்கூடிய ஒரு சக்தி, அவருக்கு வந்து உருவம் கிடையாது, அவர் அருவமானவர். இப்போ வந்து நமக்கு குரான் அப்படிங்கிற எழுதின நபிகள் எந்த இடத்துலையுமே தன்னுடைய உருவப்படத்தை ஒரு சிலையாக வைத்தோ இல்லை தன்னுடைய போட்டோவை வந்து வெளியிட்டோ அப்படி இல்லை எதுவுமே பண்ணலை. அந்த குரான் தான் நிற்கணும். அந்த குரான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா அல்லாஹ், இறைவனை குறிக்கணும். இறைவன் எப்படி இருப்பாங்க அப்படின்ட்டு தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. இறைவன் என்னன்னா, அப்போ நாம் நினைக்கிறோம் இங்கே வெளிச்சம் இருக்குது, வெளிச்சம் வந்தால் வாழ்க்கையில் வந்து நமக்கு பிரகாசம் வரும்னு நினைக்கிறோம். வெளிச்சம் வந்தால் நமக்கு நல்லது தான். ஆனால் இங்கே இருள் தான் என்ன பண்ணுது, ஒரு வெளிச்சத்துக்கு உண்டான ஸ்பேஸை கொடுக்குது. இருள் கூட தான் வெளிச்சம் ஊடுருவி இங்கே பயணிக்குது. இப்போ நம்ம வந்து ஸ்பேஸஸ் நீங்கள் வந்து நல்லா அப்படியே இந்த எர்த்துல இருந்து அப்படியே நீங்கள் விரிஞ்சு விரிஞ்சு போனீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் சேட்டலைட் வச்சு இல்லை நான் நிறையா நம்ம இமேஜெல்லாம் பார்ப்போம், இந்த யூனிவர்சலுடைய ஃபோட்டோலாம் பார்ப்போம் இல்லைங்களா? அதெல்லாம் பாருங்கள், நமக்கு வந்து யூனிவர்சல் வந்து அங்கே ஒரு ஸ்டார், இங்கே ஒரு ஸ்டார், இங்கே ஒரு ஸ்டார், நிறைய ஸ்டார்ஸ் இருக்கும்போது நமக்கு வந்து நட்சத்திரங்கள்லாம் மின்ற மாதிரி தெரியும். ஆனால் ஒரு ஸ்டாருக்கும் இன்னொரு ஸ்டாருக்கும் இருக்கக்கூடிய இடைவெளியை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தூரம். அந்த தூரம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ஸ்டாருக்கும் இன்னொரு ஸ்டாருக்கும் இருக்கக்கூடியது நமக்கு இருட்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம பூமி சூரியனை விட பத்தொம்போது லட்சம் வந்து சைஸில் சின்னது, கிட்டத்தட்ட ஒன்பது கோடி மைல் தொலைவில் தான் நம்ம பூமி இருக்குது. அதாவது இந்த இந்த பூமி இந்த உலக உருண்டையை விட இந்த சூரியன் என்பது பத்தொம்போது லட்சம் மடங்கு பெருசு. பத்தொம்போது லட்சம் மடங்கு பெரிதாக இருக்கக்கூடிய ஒன்றுலேருந்து நமக்கு சன்லைட் வருது. அந்த சன்லைட்டே பாருங்கள், இந்த உலகம் அந்த உருண்டை வந்து சுற்றும் பொழுது வெளிச்சம் ஒரு பகுதியில் தான் படுது, இன்னொரு பகுதி இருளாயிடுது. அதுதான் நமக்கு வந்து இங்கே இரவு பகல் அப்படிங்கிறது மாறுது. ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் வந்து டைம் டியூரேஷன் மாறுறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த பூமி வந்து அந்த சுழற்சியில் சூரியன் அங்கேயே தான் இருக்குது. பூமி த தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனும் சுற்றி வருது, சூரியனும் தன்னைத்தானே சுற்றிக்குது. ஆனால் அது எங்கேயுமே எதையுமே சுற்றிட்டு வரல, தன்னைத்தானே சுற்றி கொண்டு அது அங்கேயே இருக்குது. நாம தான் சூரியனை சுற்றி வரோம். இப்போது பத்தொம்போது லட்சம் மடங்கு பெரியதாக இருக்கக்கூடிய இந்த பூமி ஒரு சைடு தான் லைட்டிங் கொடுக்க முடியுது, இன்னொரு சைடு இருளாயிடுது. அதே மாதிரி தான், அதாவது நமக்கு இங்கே வந்து இருட்டுங்கும் போது ஆப்போசிட்டில் அந்த பக்கம் லைட்டிங் விடக்கூடிய பகுதி, உதாரணத்துக்கு வந்து இங்கே இருட்டுன்னா அதே நேரத்தில் அமெரிக்காவில் அங்கே பகலாக இருக்கும். அப்போது மித்த கண்ட்ரிலாம் நாலு ஒரு நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், அந்த டைம் ஒரு பத்து மணி நேரம், அந்த நமக்கும் அவங்களுக்குமான அந்த டைம் டைம் வேரியேஷன் மாறுது என்னென்னா அந்த சன்லைட் விழக்கூடிய இடம். அப்போது இருள் அப்படிங்கிறது நிரந்தரமாக இருக்குது இல்லையா? இப்போ இதுதான் வந்து சிம்பாலிக்காக நம்ம வந்து கீதையில் சொல்கிறாங்க. கண்ணன் என்பவன் எப்படி இருப்பான் அப்படின்னா இப்படியே கருமை நிறமாக கண்ணன் காருளாக இருப்பான், அவன் கண்ணன்லாம் கருப்பாக இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ நம்ம தமிழில் கருப்பன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? வடமொழியில் கண்ணன் அப்படிங்கிறாங்க. கண்ணனுடைய நேரான சொல் வந்து தமிழில் கருப்பன். நம்ம கருப்பன் பேர் வச்சா என்னங்க நல்லா இல்லாம போகும். ஆனால் கண்ணன் அப்படின்னு வச்சா நல்லாயிருக்கு, கிருஷ்ணன் அப்படின்னு வச்சா நல்லாயிருக்கும் இல்லையா? இது எல்லாமே அதோடைய மீனிங் என்னென்னா கருமையானவன் அப்படின்னு அர்த்தம். இதனால தான் வந்து காரிருள் கண்ணா அப்படின்லாம் சொல்கிறாங்க. புளு நிறமாக இருப்பார், காரிருள்னா இப்படிலாம் அவங்கள வந்து வர்ணிக்கிறாங்க. இப்போ நீங்கள் சிவனுடைய கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா அங்கே சிவலிங்கம் வச்சுருப்பாங்க. சிவ சிவலிங்கம் இருக்கக்கூடிய அந்த இடம் மூலஸ்தானம் எப்படி இருக்குன்னா ஒரு இருட்டில் அந்த சிவலிங்கம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அங்கே உங்களுக்கு ஜோதி காமிப்பாங்க. அதே நீங்கள் வந்து சிதம்பர ரகசியம் சிதம்பர ரகசியம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? சிதம்பரத்துக்குள்ளே போனீங்க அப்படின்னா ஒரு அறை இருக்கும். அந்த அறைக்குள்ளே ஒரு ரகசியம் இருக்கும். அதை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா உள்ளே ஒன்றுமே இருக்காது, ஒன்றுமே இல்லை, கும்பி இருட்டாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போது நம்ம இந்த பூமி இந்த பூமி வந்து ஒரு நீள்வட்ட பாதையில் சூரிய குடும்பத்தில் அது வந்து சுற்றிட்டு இருக்கு. சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரியனில் அந்த சூரியனுடைய வெளிச்சம் தான் நம்ம அந்த பூமிக்கு வருது.
இந்த சூரியனுக்கும் சரி சந்திரனுக்கும் சரி சுய ஒளி கிடையாது. இங்கே இருந்து நம்ம சந்திரனை பார்க்குறோம், சந்திரன் நமக்கு ஒளி வர மாதிரி தெரியுது. சந்திரனில் போயிட்டு இந்த பூமி பார்த்தீங்க அப்படின்னா சூரிய ஒளி விழக்கூடிய பகுதி நமக்கு வந்து வெளிச்சமாக தெரியும். அப்போது சந்திரனுக்கும் சரி பூமிக்கும் சரி சுய ஒளி கிடையாது. இந்த பூமி இந்த பூமி சார்ந்து இருக்கக்கூடிய நம்ம வந்து இந்த சூரிய குடும்பம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த சூரிய குடும்பத்தில் இருக்கிற எந்த பிளானட்டுக்கும் நமக்கு என்ன கிடையாதுன்னா சுய ஒளி கிடையாது. சூரியனிலிருந்து வாங்கி தான் என்ன பண்ணுது, சந்திரனே நம்ம பூமிக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அப்போது சூரியன் நமக்கு மதர் பிளானட், அதுதான் சூரிய குடும்பம் நம்ம சொல்கிறோம். சூரியன் நமக்கு தாய்க்கோள். இந்த தாய்க்கோளை அடிப்படையாக வைத்து நாம் என்ன பண்ணுறோம், நீள்வட்ட பாதையில் இந்த பூமியோடு இங்கே இருக்கக்கூடிய சோலார் பிளானட்டோடு சேர்த்து சுற்றி வரோம். அப்போ வந்து பூ சூரியன், சூரியனுக்கு அப்புறம் வந்து புதன், புதனுக்கு அப்புறம் சுக்கிரன், சுக்கிரனுக்கு அப்புறம் சந்திரன், அதுக்கப்புறம் நம்ம பூமி, அதுக்கப்புறம் செவ்வாய், அப்புறம் குரு, அப்புறம் சனி, அப்புறம் ராகு, கேது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிளானட்டெல்லாம் வந்து நம்மளுடைய சூரிய குடும்பத்துக்குள்ளே வருது. அதாவது நம்மளுடைய சோலார் பிளானட்டுக்குள்ளே வருது. இது வந்து இது சூரியனை சென்டராக வைத்து நீள்வட்ட பாதையில் சுற்றி வரக்கூடிய அந்த இயக்கம். இதுலேயே பாருங்கள், இந்த சூரியன் குடும்பத்திலேயே சூரியனுடைய ஒளி வந்து நமக்கு முதலே சொன்ன மாதிரி ஒரு சைடு தான் படுது, படாத சைடு அந்த பக்கம் இருட்டாக இருக்குது. அப்போது நம்ம பூமி வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தன்னைத்தானே சுற்றிக்கிறதுனால நமக்கு என்ன ஆகுதுன்னா அங்கே டைம் டியூரேஷனு ஒரு சைடு பகலாகவும் ஒரு சைடு இரவாக இரவாக மாறுது. அதே சந்திரனுக்கு எடுத்துட்டிங்க அப்படின்னா அமாவாசை பௌர்ணமின்னு சொல்லுவோம். அமாவாசைங்கிறது பூமி இங்கே இருக்குது, சந்திரன் இங்கே இருக்குது, சூரியன் பின்னாடி இருக்குன்னு வச்சுக்கோமே. அதோடைய லைட்டு பட்டு சூரியனுக்கே ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சுன்னா நமக்கு இந்த பக்கம் நிலவுடைய ஒளி தெரியாது, அதை அமாவாசைன்னு சொல்கிறோம். அதே நீள்வட்ட பாதையில் அது வந்து சூரியன் தன்னைத்தான் சுற்றிட்டு இருக்கிற நீள்வட்ட பாதையில் பூமி சந்திரனை மையமாக கொண்டு பூமி வந்து பூமி வந்து சந்திரனுடைய மதர் பிளான்ட், அதாவது ம தாய்க்கோள். சந்திரன் என்ன பண்ணுது, இந்த பூமியை தன்னைத்தானே சுற்றி வருது. அதாவது சந்திரன் வந்து இந்த பூமியை தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு இந்த பூமியை சுற்றி வருது. இதுதான் பூமின்னா இங்கே சந்திரன் இருக்குது, இந்த கை தான் பூமின்னா எனக்கு இந்த கைக்கு பின்னாடி சந்திரன் இருக்குன்னா, இந்த கை இந்த சந்திரனுக்கு பின்னாடி சூரியன் இருக்குன்னா, அப்போது சூரியனுடைய ஒளி நேராக வந்து சந்திரனில் பட்டு அந்த சந்திரனுடைய ஒளி அப்படியே சூரியன் பக்கமாக ரிஃப்ளெக்ட் ஆகிடும். அப்போ நமக்கு அமாவாசை அப்படியே நகர்ந்து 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 அப்படியே சுற்று வட்டத்தில் வருது. அப்படிங்கும்போது அப்படியே லைட்டிங் வந்து சந்திரன் மேலே விழக்கூடியது அப்படியே மாற மாற நமக்கு வந்து பிறை தெரியும். அதுதான் வந்து மூன்றாம் பிறையிலிருந்து அப்படியே நாலு அஞ்சு ஆறுன்னு அப்படியே வளர்ந்து இப்போ இங்கே வந்துருச்சு. இப்போ இது பூமி, இப்போ இந்த பக்கம் இருக்கிற கை தான் நமக்கு என்னென்னா சந்திரன். இப்போது சூரியன் வந்து பூமிக்கு பின்னாடி இருக்குன்னா அந்த ஒளி சூரியன் மீது, அதாவது சூரியனுடைய ஒளி சந்திரன் மீது பட்டு நமக்கு பூமியில் ரிஃப்ளெக்ட் ஆகும். இது வந்து நம்ம முழு பௌர்ணமின்னு சொல்கிறோம். அப்படியே இரண்டுமே சுற்றிக்கிட்டே இருக்கிறதுனால பூமியும் தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனை சுற்றி வருது. சூரியனை அது ரெண்டுமே மையமாக சுற்றினாலும் இந்த சந்திரன் பூமியை தான் சுற்றி வருது. இப்படி சுற்றும் போது அப்படியே இப்படி இப்படி நகருது. அப்படிங்கும்போது அது லைட்டிங் மாறும். அப்போ தான் தேய்பிறை அப்படி வந்து மறுபடியும் இங்கே வரும்போது அமாவாசை வந்துடும். இது வளர்பிறை தேய்பிறை. அப்போது இங்கே நிலையாக இருப்பது என்பது இருள், வெளிச்சம் என்பது வந்து போவது.
அதாவது நான் சொல்கிறது வாழ்க்கையில் வரக்கூடிய வெளிச்சம், அதை நான் சொல்லலை. இங்கே இருக்கக்கூடிய இந்த சோலார் பிளானட்டில் சோலார் பிளானட்டை தாண்டி இப்போ சயின்ஸ் சொல்லுது பிக் பேங் தியரின்னு சொல்லுது. அப்போது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடியதை அப்பால் பிரபஞ்சத்துக்கு அந்த பக்கம் ஒரு தே இருக்குது, அதை பிக் பேங் தியரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க அதை நோக்கி ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போது இருள் அப்படிங்கிறது வந்து இங்கே நிலையாக இருப்பதாகவும் வெளிச்சம் என்பது இங்கே வந்து வந்து செல்லுது. இது வந்து சூரியனுடைய நம்ம இந்த சோலார் பிளானட்டு, இந்த சோலார் பிளானட்டை தாண்டி அப்படியே போனீங்க அப்படின்னா அதை மில்கி வே அப்படின்னு சொல்கிறோம். மில்கி வேவை தாண்டி அப்புறம் போனோம், அப்படி அந்த பக்கம் போனோம் அப்படின்னா அதை கேலக்ஸி அப்படிங்கிறோம். கேலக்ஸியை தாண்டி போகிறோம், எல்லாமே எல்லா கேலக்ஸியும் சேர்ந்தால் யூனிவர்சல். யூனிவர்சலை தாண்டி யூனிவர்சலுக்கு அந்த பக்கம் என்ன இருக்குது அப்படின்னா அதுதான் எம்டி ஸ்பேஸ். அதுதான் வந்து நம்ம வந்து பரமாத்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கீதையிலையும் நம்மளுடைய இதில் நம்மளுடைய சைவத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவம் அப்படின்னு சொல்லிட்டோம், அதுதான் சிவன் அப்படின்னு சொல்லிட்டோம். அதை சிவன் என்றும் இந்த யூனிவர்ஸில் சக்தி என்றும், இந்த யூனிவர்ஸினுடைய முதல் குழந்தையாக இருப்பது விநாயகர். அவர் வந்து பஞ்சபூதத்தினுடைய அடையாளமாக நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் என்ற இந்த பஞ்சபூதத்தின் அடையாளமாக அவரை வந்து கணபதி அப்படி என்றும், அவருடைய சகோதரர் இது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய வட வடமாநில பக்கம் போனீங்க அப்படின்னா சிவன் சக்தி, அதாவது சிவன் பார்வதி இருப்பாங்க. அதுக்கப்புறம் யார் இருப்பாங்க அப்படின்னா கணபதி இருப்பாங்க. அதோடு முடிஞ்சிருச்சு. அங்கே முருகர் அப்படிங்கிறவர் இருக்க மாட்டார். முருகர் என்பது தமிழ் கடவுள், தமிழ்நாட்டில் தான் அவரை பிரதிஷ்டை பண்ணுறாங்க. முருகர் என்பவர் வந்து அவருக்கு ஆறு முகம் அப்படின்னா கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல். அதாவது பார்வை உணர்வு, தொடு உணர்வு, சுவை உணர்வு, அப்புறம் நுகர் உணர்வு, அப்புறம் கேட்கும் உணர்வு. இந்த ஐந்து உணர்வு இதையெல்லாம் அனுபவிக்கும் போது அதை உணரக்கூடிய மனம் என்கின்ற ஆறாவது உணர்வு. அப்போது கணபதியோட தம்பி ஒருத்தர் இருக்கிறாரு, அதுதான் காந்த சக்தி அப்படின்னு சொல்கிறது. அவருடைய தம்பி ஒருத்தர் இருக்கிறாரு, அதுதான் மேக்னெட் பவர். அந்த மேக்னெட் பவர் அப்படிங்கிறவர் தான் காந்த கடவுள் அப்படிங்கிற அந்த காந்த கடவுள் அப்படிங்கிறத மருவி தான் கந்த கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு கந்தன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுறாங்க அவருக்கு. அதாவது இது எல்லாமே பிலாசபி மாற்றுறாங்க, மீன்ஸ் மக்கள்கிட்ட எடுத்துரைக்கிறதுக்காக அந்த தத்துவத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்போ அவருக்கு ஆறு முகம். ஆறு முகம்னா என்ன? ஒரு முகம் பார்வை திறன், ஒரு முகம் ஒன்று பார்க்கும் திறன், கேட்கும் திறன், அப்புறம் தொடுதிறன், சுவைத்திறன், அப்புறம் கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல். இந்த அஞ்சு வந்துருச்சுங்களா? ஐந்து உணர்வு ஒரு ஒரு மனிதனுக்கு இருக்கும், ஒரு உயிருக்கு இருக்கும். ஆறாவது உணர்வு என்பது இதையெல்லாம் அறிந்து கொள்ளக்கூடிய மனம், அறிவு. இந்த இரண்டுமே சேர்ந்து தான் இந்த காந்த சக்திக்கு ஆறு முகம், அதுதான் ஆறு முக கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இது எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாங்கும் போது கந்த புராணம் அப்படின்னு ஒரு புராணம் எழுதி கந்தன் அப்படிங்கிற ஒரு காந்த சக்தி இல்லைன்னா இங்கே சிவசக்தியே இயங்க முடியாது. அதாவது காந்தம் அப்படிங்கிறது வந்து ஒரு டைமென்ஷனில் இயங்குது. அதுதான் ஒருத்தருக்கு எனர்ஜி இருந்துச்சு, ஒருத்தருக்குள்ள பவர், அவருக்குள்ள காந்த சக்தி இருந்துச்சு அப்படின்னா அவர்னால எல்லாமே செய்ய முடியும். காந்த சக்தி என்ன? நம்மகிட்ட இருக்கக்கூடிய உயிர் சுழற்சி. உயிர் இருந்தால் தானே நம்ம வாழ முடியும். உயிர் தானே நம்ம சாப்பிட்றோம், என்னென்னமோ சாப்பிட்றோம், நான்வெஜ்ஜு சாப்பிட்றோம், வெஜ்ஜு சாப்பிட்றோம், என்ன வேணால் சாப்பிட்றோம். இதை சக்தியாக மாற்றுறது நம்ம உடலில் இது ஜீரணித்து அந்த உடலை வந்து டை அந்த ஃபுட்டை டைஜின் பண்ணி ரசமாக, ரத்தமாக, தசையாக, கொழுப்பாக, எலும்பா, மஜ்ஜையாக, சுக்கிலமாக மாற்றுறது. அப்புறம் கழிவு பொருளாக, மல ஜலமாக மாற்றுறது எது அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத அந்த உயிர் சக்தி, அந்த எனர்ஜி பார்ட்டிக்கல். அதைத்தான் வந்து இங்கே என்ன சொல்கிறாங்க, காந்த கடவுள், காந்த சக்தின்னு சொல்கிறாங்க. சரி, ஏன் முருகனுக்கு இரண்டு மனைவி, கணபதிக்கு மட்டும் மனைவியே இல்லை அப்படின்னா, கணபதி என்பது பஞ்சபூதத்தினுடைய தத்துவம். சரி, பஞ்சபூதத்தை எப்படி விளக்குறது அப்படின்னு நினைக்கும் அவங்க சித்தர் பெரியவர்கள்லாம் யோசிக்கும் போது, சரி பஞ்சபூதத்துக்கு ஏதாவது ஒரு அடையாளமாக வைக்கணும் அப்படிங்கும்போது அவங்க கரிமுகத்தான், அதாவது யானையை பார்க்குறாங்க. யானைக்கு எத்தனை உட்கார வச்சோம் அப்படின்னா நாலு, ஒரு ரெண்டு கை ரெண்டு கால், அதாவது நாலு கை இருக்குது, அதாவது நாலு கால் இருக்குது, தும்பிக்கையோட ஐந்து இருக்குது. அப்போது யானை உட்காந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ஐந்து கரத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போது ஐங்கரத்தான். அப்போது பஞ்சபூதத்துக்கு அடையாளமாக நம்ம யானையை வந்து ஒரு என்ன பண்ணலாம், அதை அடையாளமாக மாற்றலாம். யானை உருவம் உட்காந்துருக்கிற மாதிரி உட்காந்துச்சு அப்படின்னா கை நாலு காலில் ரெண்டு கால் கீழே இருக்கும், ரெண்டு கால் மேல் இருக்கும், தும்பிக்கை இருக்கும். அப்போது ஐந்து ஐந்து பஞ்சபூதத்தை அடையாளப்படுத்துறதுக்கு இது சரியான ஒரு அடையாளம்னு சொல்லிட்டு அவர்களை என்ன பண்ணுறாங்க, ஒரு கணபதி அப்படிங்கிற ஒரு ஒரு கடவுளை பிரதர்சனை பண்ணுறாங்க. இது எல்லாமே தத்துவம். அப்போது சிவன், சிவனுடைய மனைவி பார்வதி, அதாவது பார்வதிங்கிறது தான் இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வரக்கூடிய தத்துவம். சிவன் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தால், அதாவது சிவனால் உருவாக்குனது தான் உருவானது. அதாவது பிரபஞ்சத்துக்கு அந்த பக்கம் இருக்கிற அந்த எம்டி ஸ்பேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த எம்டி ஸ்பேஸ் தான் வந்து உருவாயிருக்கு சக்தியாக. அதான் சொல்கிறாங்க, சக்தி இல்லையே சிவன் இல்லை, சிவன் இல்லையே சக்தி இல்லை. இதெல்லாம் நமக்கு வந்து நிறையா அந்த படம்லாம் பார்த்துருப்போம் இல்லைங்களா. அப்போ ரெண்டு பேரும் பாதிக்கு பாதி அப்படின்னு விளங்குறது விளக்கிறதுக்காக தான் இந்த திருச்செங்கோடு மலையில் கூட வந்து பார்த்திங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரதர்சனை பண்ணியிருப்பாங்க ஒரு தெய்வத்தை. அர்த்தநாரீஸ்வரர்னா என்னென்னா பாதி ஆணாகவும் பாதி பெண்ணாகவும். ஸோ இந்த சக்தியிலிருந்து தான் சிவன், சிவன் இல்லைன்னா சக்தி இல்லை, சக்தி இல்லைன்னா சிவன் இல்லை. ஏன்னா சிவன் எவ்வளோ பெரிய ஆற்றல் படைத்தவராக இருந்தாலும் சக்தி என்பது இல்லைன்னா அவரால் இயங்க முடியாது. சிவன் சக்தி இருவரும் சேர்ந்து இங்கே பெற்றெடுத்த பிள்ளை தான் கணபதினு சொல்கிறாங்க இல்லையா. கணபதி என்னென்னா பஞ்சபூதம், அதாவது ஃபைவ் எலிமெண்ட்ஸ், நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பஞ்சபூதம். இப்போது சிவனை நம்ம நமக்கு புரிகிற மாதிரி என்ன பண்ணுறாங்க இந்த இதிகாச புராணத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சிவனை ஒரு இதுதான் சிவனுடைய உருவம் அப்படின்னு சொல்லிட்டோம், சிவனுடைய மனைவி சக்தின்னு சொல்லிட்டோம், இருவருக்குமான குழந்தை வந்து கணபதி அப்படின்னு சொல்லிட்டோம். அது வந்து நம்மளுடைய தத்துவத்தில் மக்களுக்கு ஈஸியாக புரியறதுக்காக கொண்டு வரான் கொண்டு வராங்க. அடுத்தது நம்ம தமிழ்நாட்டில் வாழ்ந்த சித்தர்கள் என்ன பண்ணுறாங்க, இல்லை இல்லை இதற்கப்புறம் வந்து ஒரு காந்த சக்தி என்பது நம்ம ஆளுமை செய்து அந்த காந்த சக்தி தான் இவருடைய இரண்டாவது குழந்தை அப்படின்னு சொல்லி தான் முருகரை கொண்டு வராங்க. சரி, ஏன் முருகருக்கு இரண்டு மனைவி? நிறைய பேர் கேட்பாங்க, கடவுளுக்கு ரெண்டு சம்சாரமா அப்படிம்பாங்க. ஏன் முருகருக்கு இரண்டு மனைவி அப்படின்னா, அதாவது காந்தம் அப்படிங்கிறது நமக்கு நார்த்து போல் சவுத்து போல் இல்லைன்னா காந்த சக்தியினால தன் சக்தியை வெளிப்படுத்த முடியாது. அதாவது காந்தம் எப்படி இயங்கும்? நார்த்து போல் சவுத்து போல், அதாவது வடதுருவம் தென் துருவத்தில் தான் காந்த சக்தி, அதாவது காந்தம் என்பது இயங்கும். வடதுருவத்துக்கு வள்ளி என்றும் தென் துருவத்துக்கு தெய்வானை அப்படின்னு சொல்லி இதை மீன் பண்ணுறதுக்காக தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, முருகருக்கு இரண்டு மனைவி. அதாவது சக்தி வெளிப்படக்கூடியதை, காந்தம் இயங்கக்கூடியது நார்த்து போல் சவுத்து போலா, அதையே ஒரு புரியறதுக்காக மக்களுக்கு ஒரு தெய்வமாக பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அது முழுக்க முழுக்க இதெல்லாம் ஃபிலாசபி. அப்போது முருகருக்கு இரண்டு மனைவி அப்படின்னா ஒன்று வள்ளி, இன்னொன்று தெய்வானை அப்படின்னா ஒன்று வள்ளி என்பது வடதுருவம், தெய்வானை என்பது தென் துருவம். இப்படி வைத்து மக்களுக்கு ஈஸியாக இது புரியும் அப்படின்னு சொல்லி தான் அதை கொண்டு வராங்க. அதுக்கு ஒரு கந்த புராணம் எழுதி அவர் வள்ளியை எப்படி திருமணம் பண்ண போனார், இதெல்லாம் தெய்வானை எப்படி இதெல்லாம் திருமணம் பண்ண போனார், இதெல்லாம் நமக்கு புரியறதுக்காக எழுதி வைத்தது. இது எதுக்காக, இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அடுத்து முக்கியமான ஒரு வந்து நிகழ்வு வருது. என்னென்னா, இங்கே பாவம்னா என்ன, புண்ணியம்னா என்ன, ஒருத்தர் செய்யக்கூடிய செயல் எப்படி அது வந்து பாவமாகுது, எப்படி புண்ணியமாகுது அப்படிங்கிறது தான். இருள் சேர் அப்படின்னு நம்ம முதல்ல சொன்னோம் இல்லைங்களா? அந்த இருள் சேர் அப்படின்னா இங்கே நம்ம எந்த யூனிவர்ஸில் தாண்டி அந்த பக்கம் போனீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இருட்டு தான். இப்பயே நமக்கு வந்து எம்டி ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.